விளாம்பட்டி ஸ்ரீ முத்தாலம்மன் கோவில் தோரண மூங்கில் நடும் திருவிழா நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் விளாம்பட்டி முத்தாலம்மன் கோவில் மிகவும் பழைமை வாய்ந்த கிராமத்து கோவிலாகும். இந்த கோவில் இப்பகுதியில் காவல் தெய்வமாக இருப்பதால் திருவிழாவில் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றது. கோவில் திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தோரண மூங்கில் நடுவிழா மிகச் சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் மலைப்பகுதியில் இருந்து கொண்டு வரப்பட்ட முப்பது அடி உயரம் கொண்ட பச்சை மூங்கிலை நான்கு திசையில் இருந்தும் கிராம மக்கள் எடுத்து வந்து ஊன்றி விழாவினை துவங்கினார்கள். இந்நிகழ்ச்சிக்கு விளாம்பட்டி, சொக்கலிங்கபுரம், முத்துலாபுரம், அணைப்பட்டி, சொக்கு பிள்ளைப்பட்டி, நிலக்கோட்டை, ராமராஜபுரம் பகுதியைச் சேர்ந்த ஏராளமான கிராம மக்கள் கலந்து கொண்டனர். மிக உயரமான பச்சை மூங்கிலை மலைப்பகுதியில் இருந்து வெட்டி கொண்டு வந்து மூங்கில் ஊன்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த மூங்கில் ஊன்றும் நிகழ்ச்சி துவங்கியவுடன் பந்தல் போடும் நிகழ்ச்சியும் முத்தாலம்மன் கோவில் திருவிழா துவங்கியது. தீச்சட்டி பால்குடம் எடுத்தும் பக்தர்கள் தங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான இளைஞர்கள் மற்றும் சிறுவர்கள், கிராம மக்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை அறங்காவலர் குழு தலைவர் திரிபுர சுந்தரி உள்ளிட்ட கிராம மக்கள் செய்து இருந்தனர்.